ஒரு நிமிஷம், நீங்க எந்த பெரிய வேலையை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, உங்க வலது உள்ளங்கைய விரிச்சு உங்க கண்ணுக்கு நேரா பிடிச்சு ஒரு தடவை நல்லா பாருங்க. பாத்தீங்களா? நீங்க பாக்குறது வெறும் தோல்ல இருக்கிற சுருக்கமோ சாதாரண கோடோ இல்ல, அது பிரபஞ்சத்தோட ஒரு சீக்ரெட் மேப். கடவுள் உங்க தலையெழுத்த உங்க தலையில மட்டும் எழுதல, உங்க வாழ்க்கையோட முழு ரகசியத்தையும் உங்க உள்ளங்கைக்குள்ள ஒரு சூட்சமமா ஒளிச்சு வச்சிருக்கான். அது உண்மையா? உங்க கை உங்களை பத்தி என்ன சொல்லுது? வாங்க பார்க்கலாம். நம்ம எதிர்காலம் எப்படி இருக்கும்? நமக்கு லக் அடிக்குமா? பணம், காசு, ஆரோக்கியம் எல்லாம் குறைச்சல் இல்லாம கிடைக்குமா? இந்த கேள்வி இல்லாத ஆளே கிடையாது. இதுக்கு பதில் தேடி நாம எங்கெங்கேயோ அலையிறோம். ஆனா அந்த பெரிய ரகசியமே நமக்குள்ளதான் இருக்கு அப்படின்றத நீங்க உணர்ந்திருக்கீங்களா? ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம ரிஷிகளும் சித்தர்களும் கண்டுபிடிச்ச ஒரு பெரிய ஞானம்தான் இந்த samuthirika sasthiram. ஒருத்தரோட உடம்பு லட்சணத்தை வச்சு அவங்க குணத்தையும் விதியையும் சொல்ற அற்புதம் இது. அதுலயும் ரொம்ப முக்கியமானது இந்த கைரேகை சாஸ்திரம். உங்க கைரேகை உங்களுக்கு சொல்லித்தர பாடத்தை இன்னைக்கு ரொம்ப சிம்பிளா தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். நம்ம கையில நூத்துக்கணக்கான கோடுகள் இருந்தாலும் இந்த மூணு கோடு தாங்க நம்ம வாழ்க்கையோட பேஸ்மெண்ட். உங்க பாசம், உங்க அறிவு, உங்க தெம்பு, இந்த மூன்றையுமே முடிவு பண்ற ஒரு மும்மூர்த்திகள் மாதிரி தான் இந்த கோடு. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? இதுல முதல் ரேகை உங்க சொந்த பந்தத்தோட வலிமைய முடிவு பண்ற சக்தி, அதுதான் idhayaregai. உங்க சுண்ட விரலுக்கு கீழே ஆரம்பிச்சு உள்ளங்கையில குறுக்க போற இந்த கோடு உங்க மனசோட கண்ணாடி. உங்க அன்பு, காதல், கருணை, மனதைரியம் எல்லாத்தையுமே இதுதான் முடிவு பண்ணுது. இந்த கோடு ஒரு ஆறு மாதிரி நல்லா ஆழமா எந்த உடைசலும் இல்லாம போகுதா? அப்போ நீங்க பாசத்தை கொட்டுறவங்க. ஆனா அதுவே ஒரு சங்கிலி மாதிரி விட்டு விட்டு இருந்தா நீங்க ரொம்ப சென்சிட்டிவான ஆளு. சின்ன விஷயத்துக்கு கூட மனசு கஷ்டப்படும். உங்க கைய பாருங்க, உங்க மனசு என்ன சொல்லுது? சரி, இப்போ நம்ம மனசை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து நம்ம அறிவை பத்தி சொல்ல போற ரெண்டாவது முக்கியமான ரேகைக்கு போலாமா? உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்க போறீங்களா இல்லையான்னு முடிவு பண்ற ஒரு ரேகை இருக்கு. அது என்ன தெரியுமா? அதுதான் பவர்ஃபுல்லான புத்தி ரேகை, உங்க அறிவோட சாவி. ஆள்காட்டி விரலுக்கு கீழே ஆரம்பிச்சு உங்களுடைய நடுவுல போற இந்த கோடு தான் உங்க சிந்தனை, கற்பனை திறமை, முடிவெடுக்கிற சக்தி எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுது. உங்க புத்தி ரேகை நீளமா நேரா போகுதா? நீங்க எதையும் முன்கூட்டியே கணிக்கிற ஆளு. எந்த கஷ்டமான விஷயத்தையும் ஈஸியா பிளான் பண்ணி முடிப்பீங்க. ஆனா அதே கோடு கீழ் நோக்கி வளைஞ்சிருந்தா அடேங்கப்பா, உங்க கற்பனை திறனுக்கு அளவே இல்லை. கலை, இலக்கியம், மியூசிக்னு எல்லாத்துலயுமே கலக்குவீங்க. இன்னைக்கு உலகத்தையே ஆட்டி படைக்கிற பல பேரோட கையில இந்த ரேகை ரொம்ப ஆழமா இருந்திருக்கு. இது சும்மா கோடு இல்ல, உங்க மூளையோட பவர். கடைசியா நாம எல்லாரும் ரொம்ப தப்பா புரிஞ்சு வச்சிருக்க ஒரு ரேகை. இதோட பேரை கேட்டாலே பல பேருக்கு ஒரு பயம் வந்துடும். அதுதான் ayulregai. நிறைய பேர் பண்ற பெரிய தப்பு என்னன்னா, இந்த கோடு சின்னதா இருந்தா ஆயுசு கம்மின்னு நினைக்கிறது. அது நூத்துக்கு நூறு பொய். ஒன்ன மட்டும் உங்க மனசுல நல்லா பதிய வச்சுக்கோங்க. ayulregai உங்க வயசை சொல்லாது. உங்க வாழ்க்கையோட தரத்தையும் உங்க உடம்புல இருக்க ஜீவசக்தியும் தெம்பையும் தான் சொல்லுது. இந்த கோடு நல்லா அகலமா ஆழமா கட்ட விரலை சுத்தி ஒரு பெரிய வளைவோட இருக்கா, உங்களுக்கு அளவுக்கு அதிகமான ஜீவசக்தி இருக்கு. உங்க உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாவே இருக்கும். மலை மாதிரி பிரச்சனை வந்தா கூட மடு மாதிரி பார்த்து சமாளிக்கிற மன தைரியம் உங்களுக்கு இருக்கு. இது கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்க வரம். அப்போ இந்த ரேகை வீக்கா இருந்தா என்ன பண்றது? நம்ம விதி அவ்வளவுதானா? இங்க தாங்க இறைவன் ஒரு பெரிய ரகசியத்தை வச்சிருக்கான். உங்க உள்ளங்கையில இருக்க கோட்டை விட உங்க மனசுல இருக்க நல்ல எண்ணமும் நீங்க செய்யற புண்ணியமும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த ரேகைகள் எல்லாம் ஒரு ஆத்து தடம் மாதிரி தான். அந்த ஆத்துல ஓடுற தண்ணியோட வேகத்தையும் புனிதத்தையும் முடிவு பண்றது உங்க புண்ணியமும் உங்க முயற்சியும் கடவுள் மேல நீங்க வச்சிருக்க அசைக்க முடியாத நம்பிக்கையும் தான். உங்க விதிய உங்க அறிவால ஜெயிக்க முடியும். அந்த அறிவை உங்களுக்கு தர்றது பக்தி. உங்க கர்மாவை மாத்தி எழுதுற சக்தி அந்த முருகனோட அருளுக்கும் சிவனோட கருணைக்கும் இருக்கு அப்படின்றத எப்பவும் மறக்காதீங்க. இப்போ உங்க கை உங்களை பத்தி என்ன சொல்லுதுன்னு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். எது எப்படி இருந்தாலும் கவலைப்படாதீங்க. உங்க உள்ளங்கைய பார்த்து சொல்லுங்க, என் தலையெழுத்த மாத்திர சக்தி என் பக்திக்கு இருக்கு, என் நல்ல செயலுக்கு இருக்கு. இறைவன் புண்ணியத்துல உங்க வாழ்க்கையில அன்பு அதிகமாகும், அறிவு அதிகமாகும், தெம்பு அதிகமாகும். உங்க வீட்டுல பணத்துக்கும் பொருளுக்கும் குறைவே இருக்காது. நீங்க தொடுற காரியம் எல்லாமே ஜெயமாகும். இந்த வீடியோவை உங்க மனசுல ஒரு சின்ன வெளிச்சத்தை கொடுத்திருந்தா கண்டிப்பா ஒரு லைக் போடுங்க. உங்க கையில இருக்கிற இந்த இறை சக்தியோட பெருமையை உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொந்தக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்க உதவுங்க. உங்க கைரேகை உங்களை பத்தி சொன்னதுல எந்த விஷயம் உங்களை ஆச்சரியப்படுத்துச்சு? மறக்காம உங்க பதில ஆசிர்வாதமா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓம் நமச்சிவாய. aalayam selveer சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.